இந்த பழத்தெல்லாம் அந்த கோலை வச்சு க்ளீனாக எடுத்துடலாம். பழமாகிறது எல்லாத்தையும் பிரிச்சிடலாம். இப்போது அதில் நிறைய பெருசு பெருசாக இருக்குது, அதான் பார்த்துட்டு போனோம். பிரிச்சுன்னு கோல் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே எடுத்துடலாம். இப்போது அப்புறம் காய் பழம்லாம் பறிச்சாச்சு. நல்லா முக்கால் பழமாக இருக்குது, சின்ன காயும் இருக்குது, பழமும் இருக்குது. அப்படியே எல்லாத்தையும் எடுத்து போய்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சிடலாம். மரத்தில் எல்லாமே பறிச்சாச்சு. ஃபஸ்ட்டு பழம் நிறைய இருந்தது, நல்ல பழம் பறிச்சாச்சு. இப்போ இதெல்லாம் கவரில் எடுத்து பேக்கில் போட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? அத்திக்காய் பாருங்கள், எவ்வளோ நிறைய இருக்குது, மரம் ஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். நல்லா காய் தான், பறிச்சா அப்படியே பால் வரும். நிறைய காயும் இருக்குது, தேவைப்பட்டா காய் பறிச்சிக்கலாம். மரம் ஃபுல்லாகவே காய் தாங்க. சரிங்களா? கொலை கொலையாக எக்கச்சக்கமான காய் தான். இப்போ காய் வேணும்னா இந்த காய் மட்டும் பறிச்சிக்கலாம். காய் மட்டும் பறிச்சிக்கலாம். எவ்வளோ காய் வேணுமோ அவ்வளோ காய் பறிச்சிக்கலாம். நம்ம மருத்துவ குணம் யாருக்கும் அவ்வளோ தெரியுதில்லை, நிறைய பறிக்க மாட்டாங்க. எக்கச்சக்கமாக காய் தான் இருக்குது, மரம் ஃபுல்லாக காய் தான். எவ்வளோ காய் வேணுமோ கொஞ்சம் காய் பறிச்சிடலாம். பறிச்சா உடனே அந்த பால் வரதில்ல, பாலில் வரும் பறிச்சா. ஓகேங்களா? அப்புறம் ஃபுல்லாக எக்கச்சக்கமான காய் தாங்க, கொத்து கொத்தா கொலை கொலையாக அத்தி காய் தான் இருக்குதுல்ல பாருங்க. மரம் ஃபுல்லாக எல்லா இடங்குமே அவ்வளோதாங்க. நிறைய இடத்துல பழம் கூட இருக்குதுல்ல, முக்கால் பழம் உள்ளது கூட இருக்குது. இதில் கொஞ்சம் பழமானது, முக்கால் பழமாக இருக்குது. தேவைப்பட்ட காய்களை பறிச்சிடலாம். அனைவருக்கும் வணக்கம். அத்தி பழம் ஜூஸ் தான் போட போகிறோம். அத்தி பழம் வந்து மரத்தில் போய் டேரெக்டாக பேசிட்டு வந்தோம். அந்த பழம் ஜூஸ் போடுறதுக்கு இந்த பாலை நல்லா காய வச்சுட்டு ஆற வச்சு இப்போ நீங்கள் கோல்டாக்கியும் போடலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். ஓகேங்களா? நல்லா பாலை காய கொதிக்க கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்படி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அத்தி பழம் ஜூஸுக்கு நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? சூப்பரான அத்தி பழத்தில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அந்த பழம் தான் நம்ம மரத்துலேயே பெஸ்ட்டு வந்துருக்கோம். இப்போ ஜூஸ் போட போகிறோம். ஓகேங்களா? பால் பழம் கொதி வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஜூஸில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மரம் தான், இவ்வளோ பழம் பேசிட்டு வந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா காயும் பேசிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிலது காயாக இருக்குது, இந்த பெரிய பெரிய பெருசாக இருக்கிறதுலாம் வந்து முக்கால் பழமாக ஆகிட்டு இருக்குது, ரெண்டு நாள் பழுத்துடும். சின்னதெல்லாம் வந்து காய் தான். இந்த சின்ன காய் வந்து நம்ம பொரியலோ பெரட்டலோ இல்லை வேறு ரெசிபி செஞ்சுக்கலாம். இந்த பழம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் பழமாக இருக்குது. இது வந்து ரெண்டு நாளே ஒரு நாள் பழுத்துடும். அதுக்கப்புறம் ஜூஸாக போட்டு சாப்பிட்லாம். இல்லை ட்ரை ஃப்ரூட் கூட செய்யலாம். அது வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பழத்தில் ட்ரை ஃப்ரூட் செஞ்சிங்கன்னா அருமையாக இருக்கும். ட்ரை ஃப்ரூட் வச்சுட்டு செஞ்சுட்டு நீங்கள் அப்படியே சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, நல்லா காய வச்சுட்டு வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த பெனிஃபிட்ஸ் வந்து அத்தி பழத்தில் வந்து நாட்டு அத்தி இது. இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? இல்லை பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ இருக்குது. இந்த ஓப்பன் பண்ணி பழம் எப்படி இருக்குன்னு இந்த பழம் வந்து அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பாருங்க. பழம் சூப்பராக இருக்குது பழம். கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? அத்தி பழம் சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது நம்ம ஜூஸாக கூட பயன்படுத்தலாம். இதில் வந்து ஸ்வீட்ஸி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? நேற்று போயிட்டு பார்த்துட்டு வந்தேன், மரத்தை பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு கோல் எடுத்துன்னு போயிட்டு அப்படியே கீழேருந்தே வந்து மரத்து மேலாம் ஏறலைங்க, சின்ன மரம் தான் அது. அந்த கோல்லே வந்து க்ளீனாக வந்து தட்டி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஓகேங்களா? பழம் ஸோ கலர் கொஞ்சம் கம்மி தான். இன்னும் ரெட்டு கலர் சில மரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெட்டு கலர் ரெட்டு கலர் அதிகமாக வரும். இது என்ன அப்படியே ஒரு நாள் வச்சிங்கன்னா அது இன்னும் ஃபுல்லாக ரெட்டு கலர் மாறிடும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம எவ்வளோ ஜூஸ் தேவைப்படுமோ அவ்வளோ மட்டும் பழத்தை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இது வந்து நல்லா கழுவணும். கழுவிட்டு நம்ம ஜூஸை போட்டுடலாம். இது வந்து ஒரு ரெண்டு நாள் பொறுத்து கூட நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்து கூட அப்படியே பழுத்தா ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இல்லை பழுக்கலை அப்படின்னா அப்படியே ஊறுகாயோ இல்லை ஒரு பொரியலோ பேட்டலோ சூப்பராக செஞ்சிடலாம். மருத்துவ குணம் எக்கச்சக்க காயிலேருந்து இதில் வந்து எல்லாத்துலேயும் இந்த காய் பழம் பிஞ்சு அத்தனையுமே வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அத்தி பழத்தில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? அந்த பழத்தை வந்து க்ளீன் பண்ணிட்டு ஜூஸ் போட்டலாம் சூப்பரான டேஸ்ட்டில். வந்து மூணு தான் பிரிச்சாச்சு. இது வந்து நாளைக்கு நல்லா சூப்பராக கலர் வந்துடும், பழம் வந்துடும். இது நாளைக்கு ரெசிபி செஞ்சுக்கலாம். இது வந்து ட்ரை ஃப்ரூட் செஞ்சாலும் சரி, ஜூஸ் போட்டாலும் சரி, சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா பழுத்த பழம் ஒரு சூப்பராக கலர் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா சூப்பராக பழுத்துருக்கு. நல்லா பழம் நல்லா அமுங்குது. இந்த பழத்தை இப்போ நல்லா க்ளீனாக அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டோம். நல்லா வந்து கழுவிட்டு ஒரு ஜூஸ் போட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நாள் விட்டு இது ஒரு அதாவது இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த பழம் இருக்குது. இது மருத்துவ குண நன்மை யாருக்கும் அவ்வளோவா தெரியறதில்லை. தெரிஞ்சால் அந்த பழத்தை யாரும் விட மாட்டாங்க. இப்போ நேற்று அந்த வழியாக வந்திருந்தேன், பார்த்தா பழம் இருந்தது. நேற்று வீடியோ மட்டும் பண்ணி போட்டேன். பட்டு அது பெரிய டைம் இருந்தில்லை, வந்துட்டேன். இன்றைக்கி ஒரு கோலை கொண்டு போயிட்டு க்ளீனாக பிரித்து எடுத்து வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேயும் கிடைக்குது இல்லைன்னு சொல்ல, நமக்கு வந்து ரியலாக ஒரு நேச்சுரலாக மரத்துலேயே போயிட்டு பேஸ்ட் வந்துட்டு ஜூஸ் போகிறது ஒரு ஒரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பழத்தை அப்படியே ஜூஸ் போட்டுடலாம். நல்லா கழுவணும் ஃபஸ்ட்டில். கழுவிட்டு நம்ம அப்படியே கட் பண்ண கூட தேவையில்லைங்க. அப்படியே போட்டு பால் சர்க்கரை போட்டிங்கன்னா ஜூஸ் அருமையான டேஸ்ட்டில் வந்துடும். ஜூஸு பால் நேரம் ஆறிட்டுருக்கும், பால் காய வச்சு ஆறிட்டுருக்கோம், ஒரு ஜூஸை போட்டுருவோம். இதே போல் அத்திப்பழம் ஏன்னா மரத்தில் இருந்தால் பெஸ்ட்டு வாங்க, இந்த மாதிரி ஜூஸாக போடுங்க, பழமாக கூட சாப்பிடுங்க.
தித்திப்பு வந்து சொல்லிக்கிற அளவுக்கு இருக்குன்னா கூட இதில் மருத்துவ குணம்னு சொல்லிக்கிற அளவுக்கு நிறைய இருக்குது. அதனால் இந்த பழத்தை எங்கே பார்த்தாலும் பெஸ்ட்டாங்க சாப்பிடுங்க எல்லாருமே, ரொம்ப நல்லது. அப்படியே பெஸ்ட்டாக அந்த பழத்தை நல்லா கழுவிடுங்க, கழுவிட்டு அப்படியே சாப்பிடலாம். ஓகேங்களா? இல்லையா இந்த ஜூஸாக போட்டு குடிங்க, இல்லையா ட்ரை ஃப்ரூட் போடுங்க. ட்ரை ஃப்ரூட் வந்து நல்லா க்ளீனாக வந்து இந்த பழத்தை கழுவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வந்ததுக்கப்புறமா எடுத்து அப்படியே வெயிலில் காய வச்சுட்டு நல்லா காய காய அப்படியே பெருசாக அகலமாக பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ட்ரை பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ தேவைன்னா சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ். ஓகேங்களா? இந்த அத்திப்பழத்தில் உள்ள நன்மைகளை பார்த்தலாம். ஃபஸ்ட்டில் தினசரி இரண்டு அத்திப்பழம் சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள். அத்திப்பழத்தில் அதிக அளவில் தாது சத்துக்களும் வைட்டமின்களும் இரு இருக்கிறது. நாட்டு அத்தி மற்றும் சீமை அத்தி என இரு வகையான இரு வகை உண்டு. இதில் லேசான இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கும். வாரத்தில் குறைந்தது ரெண்டு மூணு முறையாவது அத்திப்பழம் சாப்பிடுவதால் சிறுநீரக பையில் கல், மூல நோய், வாய் நாற்றம் வாய் நாற்றம் போன்ற வியாதிகளுக்கு சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. அத்தி காய்களில் இருந்து கிடைக்கும் பாலை வாய்ப்புண்களில் தடவினால் வாய்ப்புண்கள் ஆறும், மலச்சிக்கல் தீரும், இரத்த விருத்தி ஏற்படும், பித்தம் தணியும், வெண்பாலதனை தடுக்கும், ஆண் ஆண்மை பெருக்கும். இந்த அத்திப்பழத்தில் அதிகப்படியான இரும்புச்சத்து, கால்சியம், பார்ட்ரு பாஸ்பரஸ், மெக்னீசியம், தயாமின், நார்ச்சத்து, vitamin C, A, K, E, K இருப்பதால் உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சுழற்சியை தரும். உடலில் பித்தம் அதிகம் உள்ளவர்கள் தினமும் அத்திப்பழத்தை சாப்பிடுவதால் கடும் பித்தம் வியர்வை வழியாக வெளியேறிவிடும். அத்திப்பழம் சாப்பிடுவதால் வெள்ளைப்படுதலை தடுக்கும், ஆண்மை பெருக்கும். அத்தி எளிதில் ஜீரணமாவதுடன் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளை நல்ல முறையில் சுற்று சுறுசுறுப்பாகவுடன் சுறுசுறுப்புடன் செயலாற்ற செய்கிறது.
செய்கிறது. சிறுநீரகத்தில் கல்லடைப்பு போன்ற தடங்கல்களை அகற்றி சிறுநீரக பெரு பெருக்குகிறது. போதை பழக்கம் மற்றும் இரத வியாதிகளால் ஏற்படும் கல்லீரல் வீக்கத்தை குணமாக்க அத்தி அத்திப்பழங்களை காடியில் வினிகர் ஒரு வரம்ப வரம் வரை ஊற வைத்து ஊற வைக்க வேண்டும். அதன் பின் தினசரி இரண்டு அத்திப்பழங்களை ஒருவேளை சாப்பிடலாம். தினசரி இரண்டு அத்திப்பழம் சாப்பிடுவதால் உடல் கொழுப்பு உடல் கொழுக்க முழுக்க என்று வளரும். இதில் முழு அளவு ஊட்டச்சத்து இருக்கிறது. இதில் புரோட்டீன், சர்க்கரை சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு இரும்புச்சத்து அதிக அளவில் இரு இருப்பதாகவும் மற்ற பழங்களை விட அத்திப்பழம் இரத்த தாதுக்கள் நாலு மடங்கு அதிகமாகவே உள்ளது. இதை தவிர வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அதிக அளவில் உண்டு. இந்த அத்திப்பழத்தில் அதிகப்படியான இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாய்மின், நார்ச்சத்து, vitamin C, A, K, E, K இருப்பதால் உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சூழ்நிலையை தரும். உடலில் பித்தம் அதிகம் உள்ளவர்கள் தினமும் அத்திப்பழம் சாப்பிடுவதால் கடும் பித்தம் வேர்வை வழியாக வெளியேறிவிடும். உடல் எடை அதிகரிக்க விரும்புவோர் தினமும் ரெண்டு அத்திப்பழத்தை சாப்பிடுவதால் இரத்த உற்பத்தி அதிகரித்து உடம்புக்கு தேவையான வளர்ச்சியை தரும். அத்திப்பழம் அத்தி எளிதில் ஜீரணமாவதுடன் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளை நல்ல முறையில் சுறுசுறுப்புடன் செயலாற்ற செய்கிறது. சிறுநீரகத்தில் கல்லடைப்பு போன்ற தடங்குகளை அகற்றி சிறுநீரக பொறு பெருக்கிறது. பெருங்குடல் அங்கங்கே உரு உருக்கிய கழிவு பொருட்களை பக்குவப்படுத்தி இலக்கி வியர்வையுடன் வியர்வையாகவும் சிறுநீரகமாகவும் மலமாகவும் வெளியேற்றி குடலை மிகுது மிருதுவாக செய்கிறது. தினசரி ரெண்டு அத்திப்பழங்களை சாப்பிடுவதால் உடல் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும், உடல் வளர்ச்சி அடையும், பரு பருமனடையும். மலச்சிக்கல் நீங்க உணவிற்கு பிறகு சிறிதளவு அத்தி விதைகளை சாப்பிடலாம். நாள்பட்ட மலச்சிக்கல் குணமாக்க ஐந்து பழங்கள் இரவில் சாப்பிட வேண்டும். அத்தி பழத்தை தினமும் ஐந்து முதல் பத்து வரை காலை மாலை என இரு வேளை சாப்பிட்டு சாப்பிட்டால் அருந்தினால் தாது விருத்தியாகும், ஆண் மலடு நீங்கும். உலர்ந்த அத்தி பழங்கள் தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அவற்ற போசாக்கை பெறலாம். உலர்ந்த பொடி செய்து ஒரு ஸ்பூன் வீதம் பாலில் போட்டு சாப்பிடலாம். அத்திப்பழத்தில் உள்ள நன்மையெல்லாம் பார்த்தாச்சுங்க. இப்போ அப்படியே சூப்பராக கழுவிட்டு ஒரு ஜூஸை போட்டுருவோம். ஓகேங்களா? அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா க்ளீனாக கழுவிடுங்க. இந்த அத்திப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி பார்த்தோம், உள்ள பூச்சிகளோ புழுக்களோ எதுவும் கிடையாது. நல்லா சுத்தமாக இருக்குது பழம். அதனால் அந்த பழம் எல்லாம் அப்படியே சேர்த்துக்கலாம். தேவையான சர்க்கரை எடுத்துக்கங்க. அரை லிட்டர் பால். ஓகேங்களா? இது குறைஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் தண்ணியெலாம் ஊற்றல, பியூராக தான் போடுறோம். குறைஞ்சி ஒரு அஞ்சு கிளாஸ் தாராளமாக குடிக்கலாம் எல்லோரும். ஓகேங்களா? இப்போ இந்த பழத்தெல்லாம் போட்டு சர்க்கரை போட்டு பாலை ஊற்றி க்ளீனாக ஜூஸ் போட்டுடலாம். சர்க்கரை தேவையான போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டில் தண்ணி ஊற்று பால் ஊற்றாமல் அப்படியே அதை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்துக்கலாம். இல்லாமல் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ பியூரான பால் ஊற்றிக்கலாம். எவ்வளோ பால் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ பாலை போட்டு அப்படியே க்ளீனாக வந்து மூடி போட்டு அரைச்சி எடுத்துருங்க. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் அத்திப்பழம் ஜூஸ், பியூரான அத்திப்பழம் மில்க். அத்திப்பழம் ஜூஸ் போட்டாச்சுங்க. கிளாஸில் ஊற்றிடலாம். டிக்கா சூப்பராக போட்டுருக்குங்க. ஓகேங்களா? டிக்கா சூப்பராக செஞ்சுருங்க, அருமையாக வந்துருக்குங்க. குறைஞ்சி ஒரு அஞ்சு பேர் குடிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக பியூர் மில்க் அத்திப்பழம் ஜூஸ். அத்திப்பழம் ஜூஸ் சூப்பராக அருமையாக போட்டுங்க. அப்படியே குடிச்சு பார்த்துலாம் டேஸ்ட் அடிக்குதுன்னு. ஓகேங்களா? நமக்கு சும்மா டிக்கா சூப்பராக செஞ்சுருக்கோம். பால் போட்டு பியூராக செஞ்சுருக்கோம். அப்படியே சர்க்கரை வந்து அளவான சர்க்கரை தான் போட்டுருக்கோம் போட்டிருக்கோம். பியூராக வந்து பால் ஊற்றிருக்கோம், தண்ணியெல்லாம் ஊற்றலை. அத்திப்பழம் பியூர் ஜூஸ் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? அத்திப்பழம் கிடைச்சா நீங்களும் இதை எவ்வளோ ஜூஸை போடுங்க, குடிங்க. எவ்வளோ நன்மை இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க எவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த பழத்தை நான் எங்கே பா பெரிய பெரிய பழம் நல்லா இருப்பேன் பார்த்து நான் விடவே மாட்டேன், பெஸ்ட்டு வந்துடுவேன். நேற்று பார்த்துட்டு வந்தேன், நீ போய் பெஸ்ட்டு வந்து ஜூஸையும் போட்டு அப்படியே குடிச்சிட்டு இருக்கேன்.
இதில் வந்து நன்மைகள் வந்து ஆண்மை பெருக்கியாகவும், ஒரு பெண்கள் பிரச்சனை, ஆண்கள் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த கிட்னிகள் பிரச்சனை அப்படி நம்ம சொல்ல நிறைய நன்மைகள் சொல்லியிருக்கேன். அப்படியே பாருங்கள். அடிக்கடி இந்த அத்திப்பழம் ஜூஸ் குடிங்க, எல்லாரும் ஆரோக்கியமாகவே இருங்க. ஓகேங்களா? சில இடத்துங்களை பார்த்தீங்கன்னா பழம் எக்கச்சக்கமாக இருக்கும், யாரும் பிரிக்கவே மாட்டாங்க. அப்படியே அங்கங்கே அப்படியே கீழே கொட்டி வேஸ்ட்டாக தான் போகும். இந்த நன்மை கூட அவ்வளோ தெரியுதில்ல. மார்க்கெட்டில் சந்தையில் விற்கிற பழத்தை வாங்கி சாப்பிடுவாங்க. டேரெக்டாக அந்த பழத்தை பிரிச்சு வந்து போட்டு சாப்பிடலான்னு யாருக்குமே தோன்றதில்லை. அவ்வளோ பழம் வேஸ்ட்டாக போச்சு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழம் இருக்கும், ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் போயிருக்கும். ரோட்டில் கொட்டி கிடக்கும், வண்டிக்கு மேலே போயிட்டுருக்கும், அப்படியே கீழே வந்து காஞ்சி போயிட்டுருக்கும். யாரும் அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நன்மை அதிகமாக இருக்குது, யாரும் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஓகேங்களா? பல நன்மைகள் இருக்குது. அதனால இந்த பழத்தை எங்கே பார்த்தா விளைங்க, பெஸ்ட்டு வாங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay guys.